tubetamil வணக்கம். ஹூட்டி ஆயுததாரிகள் ஏமன் நாட்டிலிருந்து இஸ்ரேலை நோக்கி ஏவுகணைகளை ஏவி தாக்கி இருக்கின்றார்கள். இஸ்ரேலினுடைய தென்புல நகரத்தில் இந்த தாக்குதல் நடைபெற்றிருக்கின்றது. மக்கள் சிதறியோடும் காட்சிகள் காணொலியாக வெளியாகி இருக்கின்றன. அதேவேளை அமெரிக்கா israel ஹமாஸிடம் வழங்கப்பட்ட தீர்வு திட்டத்தை ஏற்றுக்கொண்டு விட்டீர்களா, உங்களுடைய முடிவு என்ன என்பதற்கு காத்திருப்பதாக கூறியிருக்கின்றது. அமெரிக்காவினுடைய பாதுகாப்பு ஆலோசகர் ஜான் கிர்பி ABC செய்தி ஸ்தாபனத்திற்கு பேட்டியளிக்கின்ற பொழுது, நாம் ஹமாஸ் அமைப்பிடம் இருந்துதான் முடிவிற்காக காத்திருக்கின்றோம், israel இதை ஏற்றுக்கொள்ள தயார் என்றும், ஆனால் ஹமாஸிடம் கொடுங்கள், அவர்கள் ஏற்றுக்கொண்டால் தொடர்ந்து பேசலாம் என்று கூறியதாகவும் தெரிவித்திருக்கின்றார். எனவேதான் ஹமாஸ் அமைப்பின் கால்களிலேயே இப்பொழுது பந்து இருப்பதாக அவர் கூறியிருக்கின்றார். இந்த தீர்வு திட்டத்தில் பல சிறப்பம்சங்கள் இருப்பதாக அவர் கூறுகின்றார். முதலாவதாக, இஸ்ரேலில் இருந்து கைது செய்யப்பட்ட பணைய கைதிகள் அனைவரும் விடுதலை செய்யப்பட வேண்டும். இரண்டாவதாக, அழிந்து போயிருக்கின்ற காசா முழுவதும் மறு சீரமைப்பு செய்யப்பட வேண்டும். இதற்கான நிதி யாருடையது என்பது தெரியவில்லை. மூன்றாவதாக, பாதிக்கப்பட்ட மக்களுக்கான உதவிகள் மேலும் அதிகரிக்கப்பட்டு பிரச்சனைகள் தீர்க்கப்பட வேண்டும். நான்காவதாக, நிரந்தர அமைதி ஒன்று காணப்பட வேண்டும். இந்த நான்கு விடயங்களையும் அடிப்படையாக கொண்டு தீர்வு திட்டம் அமைய வேண்டும் என்று கூறப்பட்டிருக்கின்றது. இந்த நான்கு விடயங்களும் மகிழ்ச்சிகரமானதுதான். ஆனால் இதில் இரண்டு பிரச்சனைகள் இருப்பதனால் தான் உறைந்த மௌனம் காணப்படுகின்றது. இஸ்ரேலை பொறுத்தவரையில் ஹமாஸ் அமைப்பு தொடர்ந்து காசாவை நிர்வகிக்கவே கூடாது. இதுதான் அவர்களுடைய பிடிவாதமாக இருக்கின்றது. அவர்கள் இல்லையாக இருந்தால் இதற்கு இணக்கம் என்பது அவர்களுடைய நிலைப்பாடு. அதேவேளை இதற்கு இணங்கினால் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு பதவியில் இருக்க முடியாது என்பது இஸ்ரேலில் இருக்கின்ற பிரச்சனையாகும். எனவேதான் தீர்வு திட்டம் ஒன்று மக்களுக்கு சரியாக இருந்தாலும் அதிகார வர்க்கத்தில் இருப்பவர்களையும் சமாளிக்க முடியாமல் இருப்பதனால் உறைந்த மௌனத்தை சந்தித்துக் கொண்டிருக்கின்றது. இருப்பினும் இந்த இடத்தை இவர்கள் நெருங்கியாக வேண்டிய நிலை இரு தரப்பிற்கும் இல்லை என்று கூறிவிட முடியாது. இதற்கிடையில் போர் ஓய்ந்துவிட்டது என்று நினைத்துவிடக் கூடாது. ரபா நோக்கி இஸ்ரேலினுடைய தாக்குதல்கள் நடைபெற்றுக் கொண்டுதான் இருக்கின்றன. அப்பகுதியில் பணியாற்றி கொண்டிருக்கின்ற டென்மார்க்கினுடைய சத்திர சிகிச்சை நிபுணர் மார்டின் ஏ நோகோட் தெரிவிக்கின்ற பொழுது, தமது வைத்தியசாலையில் 3600 காயமடைந்தவர்கள் இருக்கின்றார்கள் என்றும், அதிலிருந்து 7 கிலோமீட்டர் தொலைவில் பயங்கரமான வெடிச்சத்தத்துடன் போர் நடைபெற்றுக் கொண்டிருப்பதாகவும், போர் தமது வைத்தியசாலையை நோக்கி நெருங்கி வருவதை அண்மித்துக் கொண்டிருக்கின்ற வெடிச்சத்தங்களில் கேட்கின்றோம் என்றும் தெரிவித்திருக்கின்றார். எனவே போர் ஒரு பக்கம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது, சமாதானம் ஒரு பக்கம் மந்தகதியில் இருக்கின்றது. ஹூட்டி ஆயுததாரிகளுடைய ஏவுகணைகள் பறந்து கொண்டிருக்கின்றது. எந்த பக்கத்தாலும் பிரச்சனையை தீர்க்க முடியாத அளவிற்கு ஒரு முக்கோண சிக்கலாக இருக்க, இந்த பிரச்சனைகளினுடைய சூத்திரதாரி என்று கூறப்படுகின்ற ஈரான் நாட்டில் அதிபர் தேர்தல் வருகின்றது. இதில் இப்ராஹிம் ரைசி இப்போதைய அதிபராக இருந்த இப்ராஹிம் ரைசி ஹெலிகாப்டர் விபத்தில் மரணமடைந்து விட்டார். அவருடைய இடத்திற்கு அகமது முகமடினாஜீட் போட்டியிட இருப்பதாக விண்ணப்பித்திருக்கின்றார். இவர் முன்னர் ஈரானினுடைய அதிபராக இருந்தவர். israel என்ற நாட்டையே உலக படத்தில் இருந்து அழிப்பேன் என்று கூறியவர். இப்போதைய மதத் தலைவருடைய ஆட்சியினுடைய கொள்கையும் அதுவாக இருப்பதனால் தனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும் என்று நினைத்து விண்ணப்பத்தை வழங்கியிருக்கின்றார். தற்காலிக அதிபர் உள்ளிட பல ஆற்றல் உள்ளவர்களும் விண்ணப்பித்திருக்கின்றார்கள். மதத் தலைவரனுடைய 12 பேரை கொண்ட குழுவினர் இதை பரிசோதித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அகமடினாஜீட்டிற்கு வாய்ப்புகள் குறைவு என்று முன்னர் கூறப்பட்டது. பல தடவைகள் அவருடைய விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டிருக்கின்றது. காரணம், இவர் சொல்வது ஒன்று செய்வது ஒன்றாக இருப்பது கடந்த கால வரலாறாக இருக்கின்றது. அதேபோல உலக நாடுகளில் தேர்தல்கள் நடைபெற்றிருக்கின்றன. மெக்சிகோ நாட்டில் முதல் தடவையாக வரலாற்றில் கத்தோலிக்க நாட்டில் பெண்கள் அதிகார கட்டிலுக்கு வருவது மிகச் சிரமம். ஆனால் கிளவுடியா சைன்பாம் என்கின்ற மெக்சிகோ சிட்டியினுடைய மேயராக இருந்த 61 வயது பெண்மணி இப்பொழுது தேர்தலில் முன்னணியில் இருக்கின்றார். இவர் தேர்தலில் வெற்றி பெறுவார் என்று கூறப்படுகின்றது. இவரோடு போட்டியிடுகின்ற எதிரணி பெண் வேட்பாளர் சோச்ரேல் கல்வஸ் 30% வாக்குகளை பெற்று பின்னணியில் நிற்கின்றார். மொரேனா அலையன்ஸ் என்கின்ற கூட்டணி இந்த அமோக வெற்றியை பெற்றிருக்கின்றது. 50% வாக்குகள் எண்ணப்பட்ட நிலையில் இவருடைய கட்சிக்கு 60% வாக்குகள் விழுந்திருக்கின்றன. இதுபோல தென்னாப்பிரிக்காவில் தேர்தல் நடைபெற்று இப்பொழுது மயிர்கூச்சரியும் நிலை காணப்படுகின்றது. தென்னாப்பிரிக்காவுடைய ANC கட்சி வழமையாக அறுதி பெரும்பான்மையை பெறுவது இப்பொழுது அறுதி பெரும்பான்மையை இழந்து நிற்கின்றது. மற்ற கட்சிகளினுடைய எண்ணிக்கையை கூட்டினால் நெல்சன் மெண்டேலாவினுடைய ANC கட்சி முதல் தடவையாக அறுதி பெரும்பான்மை இல்லாமல் இருக்கின்றது இதுவரையான முடிவுகளின் படி. இதுபோல இந்தியாவிலும் தேர்தல் நடைபெற்றிருக்கின்றது. இந்தியாவில் யார் வெற்றி பெறுவார் என்பதும் மிகவும் மயிர்கூச்சரியும் ஒரு கேள்வியாகவே இருக்கின்றது. ஆனால் இந்தியாவினுடைய பொருளாதாரம் மிகவும் வேகமாக செல்வதாகவும் இந்தியாவினுடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களினுடைய 2047ஆம் ஆண்டு இந்தியா ஏழ்மையை ஒழிக்கும் என்கின்ற அந்த தத்துவத்தின் அடிப்படையில் இந்தியா வேகமாக முன்னேறுவதாகவும், ஆனால் அந்த முன்னேற்றம் வர வேண்டுமாக இருந்தால் 8% பொருளாதார வளர்ச்சி வர வேண்டும். இந்தியாவில் வேலையற்ற இளையோர் தொகை உலகளாவிய ரீதியில் அதிகமாக இருப்பதனால் அதை சரியாக நிர்வகிக்குமாக இருந்தால் இந்தியா வெற்றியை பெற்று உலகத்தின் மூன்றாவது இடத்திற்கு வரலாம். ஜெர்மனி, ஜப்பான் போன்ற நாடுகளை வரும் 2 ஆண்டுகளில் இந்தியா முந்திவிடும் என்றும் அந்த ஆய்வு தெரிவிக்கின்றது. இந்தியாவினுடைய உள்ளக கட்டமைப்புகள், ரயில் போக்குவரத்து, பாலங்கள் மற்றும் விமான நிலையங்கள் போன்ற பல சீர்திருத்த வேலைகள் இருக்கின்றன. இவற்றிற்கு பெருந்தொகையான நிதி வேண்டும். இந்த சீர்திருத்த வேலைகளை இந்தியாவை நவீனமயப்படுத்தும். அதுவே இந்தியாவிற்கு மிகப்பெரிய பொருளாதார சுழற்சியையும் கொடுக்கும் என்று கூறுகின்றார்கள். மேலும் இந்தியா டிஜிட்டல் பணத்தை கொண்டு வருவதற்கு முயற்சி எடுக்கின்றது. அதை கொண்டு வருமாக இருந்தால் ஊழலை வெற்றி கொள்ளலாம் என்றும் கருதுகின்றது. இருப்பினும் இந்தியாவில் உள்ள ஊழலை வெற்றி பெறுவது இந்திய வெற்றிக்கு மிக மிக முக்கியமானதாக இருப்பதாகவும் கூறப்படுகின்றது. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணம் கோண்டாவிலில் இருக்கும் டியூப் தமிழ் காரியாலயத்திற்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.